அன்பானவர்களை, இன்றைக்கு இந்த பெருகி வரக்கூடிய உம்ராக்களினுடைய பிளஸ் மைனஸ்களை யோசிக்கிற போது ரொம்ப முக்கியமா சில விஷயங்களை சொல்ல வேண்டும். அதிகமா நீங்கள் கடந்த வாரத்தில் பார்த்தால் ஏமாற்றி விட்டார்கள், எங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் இல்லை, எங்களுக்கு ஹோட்டல்ல தங்குற இடம் இல்லை, எங்களுக்கு நல்ல சாப்பாடு இல்லை, கொண்டு வந்து அம்போனி இறக்கி விட்டு போயிட்டாங்க, நாங்க அங்க இருக்கிற விசாரத் தூதரகத்துல அமைச்சரவையில போய் நாங்க முறையிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு வந்து ஊர் திரும்புவதற்கு எங்களுக்கு வழி தெரியல, கண்ணீரும் கம்பளையுமாய் அழுகக்கூடிய பேட்டி கொடுக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் பெரியவர்கள் நிறைய பேர்த்த பார்க்கிறோம். இந்த மோசடிகள் எல்லா துறையும் வளரும் போது அந்த துறையில மோசடிகள் வரும். எப்போ உம்ரா பயணங்கள் பெருகிவிட்டதோ அப்போ மோசடிகளும் பெருகிருச்சு. தயவு செய்து இதை எல்லாம் கொஞ்சம் சில சில களப்பற்ற முஸ்லிம்களினுடைய ஆசையிலே இவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். சில, எல்லாரும் அல்ல. மிக நல்ல முறையில் சேவை செய்யக்கூடிய பாரம்பரியமான பல்வேறு நிறுவனங்கள் இருக்கிறது, நாம் அதை பற்றி பேசவில்லை. சும்மா ஏதாவது ஒரு கவர்ச்சியான விளம்பரம், வாங்க பாட்டி உங்களுக்கு காபாவை கண்ணில் காட்டுறோம், வாங்க உம்மா உங்களை வாப்பா நாங்க கண்ணில் காட்டிடுறோம், கூட்டிட்டு போறது, ஏழை ஜனங்களுக்கு ஏற்ப ஆசையை தூண்டுவது. நீங்க வெறும் அறுபதாயிரம் ரூபா கொடுத்தா போதும், நீங்க ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தா போதும், மூணு மாசத்துக்கு முன்னாடியா இருந்தா ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா போதும், நாங்க அதுக்கப்புறம் கூட்டிட்டு போவோம் என்று சொல்லக்கூடிய நபர்கள் உண்மையாக சேவை செய்பவர்களா? அவர்கள் ஹஜ்ஜு உம்ரா சம்பந்தமாக அறிவாற்றல் உள்ளவர்களா? மார்க்க சட்டங்கள் தெரிந்தவர்களா? கூட்டிட்டு போறவங்க நியாயமா நடந்துக்கிறாங்களா? அவங்களுக்கு கூட இதுக்கு முன்னாடி பயணம் பண்ண எல்லாரும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களா? சான்றிதழ் கொடுத்துருக்காங்களா? எதுவுமே தெரியாம காசு கம்மின்னு ஒன்ன போய் சேர்ந்துட வேண்டியது. ஏமாற்றப்படுவதற்கான முதல் காரணம் அதுதான். ஐம்பது ரூபாய்க்கும் அறுபது ரூபாய்க்கும் கூட்டிட்டு போறேன்னு ஒருத்தர் சொல்லும் போதே அதனுடைய பின்புலங்களை குறித்து யோசிக்க வேண்டாமா? அங்க வசதி குறைவாக தான் இருக்கும். ஒரு அறுபது ரூபாய்க்கு கூட்டிட்டு போறவர் உங்களை எங்க கொண்டு போய் போடணுமோ அங்கதான் போடுவார். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் ரூம் இருக்கும். தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, எள்ளுக்கேத்த உருண்டை மாவுக்கேத்த பணியாரம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல. நீங்க எவ்வளவு காசு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து. முதல்ல இது சம்பந்தமான ஆஹ் நன்கு ஆய்வு செய்து மற்றவங்கள்ட்ட அனுபவத்திட்ட கேட்டுட்டு சொல்லணும். இதுல பல்வேறு மோசடிகள்ல உம்ரா ஏற்பாட்டாளர்கள் செய்யக்கூடிய இன்னொரு இது என்னன்னா, பிரபலமான உலமாக்கள் பெயரை சொல்றது, அவரு எங்க கூட வர்றாரு, அவர் ஒருத்தரை கூட்டிட்டு போயிட்டு அவர் பேர்ல நூறு பேர் இருநூறு பேரை சேர்த்துறது, அவர் வர்றாரு எங்க கூட, அவரு வர்றாரு எங்க கூட. பாவம் அந்த அஜர்த்து ஒரு உம்ரா செய்யறதுக்காக போயிருப்பார், அவர் பேரை சொல்லியே நூறு இருநூறு பேரை சேர்த்தி கொண்டு போய் எல்லா விதமான சிரமங்களையும் நல்லா தெரிஞ்சுங்க.
திரும்ப திரும்ப உம்ரா ஏற்பாட்டாளர்களுக்கு சொல்லுகிறோம், ஹதீஸ்ல வந்திருக்கிற வார்த்தைப்படி இவங்க வஃப்துல்லா, அல்லாஹுடைய குழு. இந்த அஜாப் அல்லாஹு அஸ்ஸ வஜல், அவங்க துவா செஞ்சுட்டா அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். இன்சஅலு அதஹுமுல்லாஹ், என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். எங்களை கொண்டு வந்து இப்படி பாடா படுத்துட்டானே இவன் நல்லா இருப்பானான்னு கேட்டாங்கன்னு வைங்களேன், அது ஹஜ்ஜிலையோ உம்ராவிலையோ காபத்துல்லாலேயோ மக்காவிலேயோ துவா கபூல் ஆகக்கூடிய இடங்கள்ல கேட்டா நீங்க இல்லை, உங்க சந்ததியே நாசமா போயிடும். நான் பத்வா செய்வதாக நினைக்க வேண்டாம். சில பேர் பொருளாதாரத்தினுடைய பேராசையில இந்த மாதிரி ஆஜிகளுடைய உம்ரா செய்பவர்களுடைய வாழ்க்கையில அவங்க பணங்கள்ல விளையாடுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நாம் ஆய்வு செய்துதான் செல்ல வேண்டும். முதல்ல ஒரு விஷயம், ஓரளவு ஹஜ் உம்ரா சம்பந்தமான இல்மு, மார்க்க ஞானம் அவங்களுக்கு இருக்குதா? ஒண்ணு. நீண்ட கால அனுபவம் அவருக்கு இருக்கா? அவர் கூட போயிட்டு வந்தவங்க எல்லாரும் அத்தனை பேரும் அதிருப்தி இல்லாமல் திருப்தியாக ஓரளவு பாராட்டி சொல்லுகிறார்களா? இவர் சேவை மனப்பான்மை உள்ளவரா? இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தயவு செய்து உம்ராவுக்கு போங்க. நீங்கள் எண்பதாயிரம் கொடுப்பீர்களா தொண்ணூறாயிரம் கொடுப்பீர்களா என்று இல்லை. ஏமாற்றுகிற மோசடி பேர்வர்களிடம் மிக நல்ல நன்றாக இருக்க வேண்டும். ரிட்டர்ன் டிக்கெட்டே போடாம கூட்டிட்டு போறான். இங்கேயே நீங்க அதையெல்லாம் பார்க்கணும். எங்களுடைய விசாவை காட்டு, எங்க ரிட்டர்ன் டிக்கெட்டை எங்கள்கிட்ட கொடு, நாங்க எந்த ஹோட்டல்ல தங்க போறோமோ அந்த ஹோட்டலுடைய நீ பண்ணிருக்கிற அந்த உறுதி டாக்குமெண்ட் என்னங்கிறத எங்களுக்கு கொடு. இதையெல்லாம் கேட்டு வாங்குற கூட தெரியாம அப்பாவித்தனமா காசை கொண்டு போய் கொடுத்துட்டு இன்றைக்கு ஏமாந்து நிற்கிற, அங்க போய் அழுதுட்டு இருக்கிறவங்க. இது வந்து ஏற்பாட்டாளர்களை மட்டும் சொல்ல முடியாது. அதாவது பெரிய பாவிகள் அவர்கள், சந்தேகம் இல்லை. இந்த மாதிரி ஆஜிகளை உம்ரா செய்பவர்களை கஷ்டப்படுத்துபவர்கள். ஆனா அதே சமயம் எந்தவித முன் யோசனை இல்லாமல் கத்திரிக்காய் தக்காளி வாங்குறது கூட நின்று காய்கறி விற்கிற கிளவிட்டு அவ்வளவு பேரம் பேசி சொத்த கத்திரிக்காயும் நல்ல கத்திரிக்காயும் பார்த்து எடுக்கிற நமக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய இபாதத்தை செய்யக்கூடிய பயணத்தில் இவ்வளவு பெரிய காசு தொகையை கொடுக்கக்கூடிய இடத்துல இதையெல்லாம் முன்பின் யோசிக்க வேண்டாமா? தயவு செய்து இந்த விஷயங்களை எல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.